இப்பதி நாடி வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் இயேசுவின் நாமத்தில்.
வந்திருக்கீங்களா? தமிழர்களுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னா பாசையூர் அந்தோணியார் ஆலயத்தில். இன்றைக்கு என்ன திருவிழா வாழண்ணா?
இன்றைக்கு வேஸ்பர்னு சொல்லுவாங்க, அதாவது நற்கருணை ஆராதனை விழான்னு சொல்கிறது. நாளை தினம் பார்த்தீங்கன்னா தேர் திருவிழா இருக்குது. அதுக்கு முதல் நாள் பார்த்தீங்கன்னா இந்த மைதானம் சுற்றி இந்த கூடு சுற்றும், அதை வந்து நற்கருணை ஆராதனை விழா, அதாவது வேஸ்பர்னு சொல்கிறது.
அதாவது இந்த இயேசுநாதருக்கு கொடுக்கப்படுற உணவை வந்து எல்லா இடமும் சுற்றினோம், ஒரு ஒளி மாதிரி அந்தோணியாட்டு அதை வச்சு சுற்றித்தானே எல்லாருக்கும் அந்த கடவுளில் அருள் கிடைக்குமாம். அதை முன்னிட்டு தான் இந்த காணொலி பதிவேற்ற போகிறோம். காணொலிக்கார புதுசாக இருந்தால் மறக்காமல்
சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்க.
இப்படியே காணொலி எதிர்த்து பார்ப்போம்.
அப்போ நாங்கள் ஒரு எல்லா வீடியோ உங்களுக்கு வரும்.
ஓகே. வாசலில் வாயிற் தூவி ஒன்று இந்த வருஷம் தான் புதுசாக கட்டப்பட்டிருக்குது. மிகவும் வடிவாக இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லாரும் இந்த ஆராதனை திருவிழாக்கு இப்போ வந்திருக்கணும். இப்போ மக்கள் வந்து கொண்டிருக்கணும் இந்த இடத்துல. இப்போ வந்து இந்த இடத்துல ஃபாதர் அவர்கள் வந்து கொண்டிருக்கணும். சிஸ்டர் ஆக்கள் இப்போ வருகை தந்துருக்கணும் பூசை வழிபாட்டுக்கு. மணியானது அடிக்கப்பட்டு நல்லா ஃபாதர் மேல் வந்து கொண்டிருக்கணும்.
அனைவரும் எழும்பி நின்று பூசைக்கு ஆயத்தமாகின்றனர்.
தியானித்து அவருக்கு விழா எடுக்க இப்பதி நாடி வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்தி நிற்கின்றோம். திருமுழுக்கின் மூலம் இறைவனின் பிள்ளைகளாக்கப்பட்ட எமக்கு கத்தோலிக்க விசுவாச
கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
பழம் வந்திருக்கீங்களா?
இதுதான் முதல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்துக்கு திருவிழா டைமில் போடுறது. பார்ப்போம், எனக்கும் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது என்ன மாதிரி நடக்குது.
எனக்கும் இது வந்து முதல் முறை. ஆனால் கூடு சுற்றுற வந்து நான் போன வருஷம் வந்து எங்கள்ட மானிப்பாயில் இருக்க அந்தோனியார் ஆலயத்தில் வந்து நான் பதிவேற்றினேன் நான் காணொளி. இன்றைக்கு தான் எங்களோட பாசையூர் பெரிய அந்தோனியார் ஆலயத்துக்கு வந்திருக்கிறேன்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு இரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் பெற்றுணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
முதல்
புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 6, திருவசனங்கள் 51இலிருந்து 58 வரை. அக்காலத்தில் இயேசு கூறியது: விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வர். எனது சதையை உணவாக கொடுக்கிறேன். அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன். நாம் உண்பதற்கு இவர் தமது சதையை எப்படி கொடுக்க இயலும் என்ற வாக்குவாதம் அவர்களிடையே எழுந்தது. இயேசு அவர்களிடம், உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், மானிட மகனின் சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தால் ஒழிய நீங்கள் வாழ்வு அடைய மாட்டீர்கள். எனது சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்போர் நிலை வாழ்வை கொண்டுள்ளர். நானும் அவரை இறுதி நாளில் உணவு போன்றது அல்ல. அதை உண்டவர்கள் இறந்து போனார்கள். இவ்வுணவை உண்போர்
எங்களுடைய பங்கின் 175வது யூபிலி ஆண்டை நினைவு கூர்ந்து கொண்டு மகிழ்ந்து கொண்டாடும் நாங்கள் உம்முடைய நிறைவான வழிநடத்தல், ஆசீர்வாதங்கள், பெற்றுக்கொண்ட நன்மை நலன்கள் அனைத்தையும் நினைத்து உமக்கு நன்றி கூறுகின்றோம். தொடர்கின்ற காலங்களில்
மன்றாட்டுகளுக்கு செவிசாய்த்து அவற்றை நிறைவேற்றியருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
காணிக்கை எதை தருதல் காணிக்கை, எதனை தருவேன் காணிக்கை, இறைமகனே நீ. காணிக்கை எதை தருதல் காணிக்கை, எதனை தருவேன் காணிக்கை, இறைமகனே நீ. காணிக்கை தருகிறேன் ஆனந்த மழையிலே கண்ணுயிரே, தீர்க்கவா.
பாவத்தை விலக்கிய தேகத்தை அளிக்கிறேன் சிலுவையில் எந்தன் உயிரினை உடையவா.
தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி செபியுங்கள். மறைபொருளை குறித்து காட்டுகின்றன. அதனால் உமது திரு அவைக்கு ஒற்றுமை, அமைதி ஆகிய கொடைகளை அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள். ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல.
புனித அப்பமானது பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்ப்ரைஸாக வந்து கொடுக்குற மாதிரி
இமையும் விழியும் போலவே இணைந்து வாழ்வோம் வா.
விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்து வாழ்வு தரும் உணவு நானே.
ஆண்டவர் பரிசுத்தரை மாலைப்பொழுது நேர நாங்கள் நாங்களாக வந்திருக்கிறோம். எங்களுடைய வேதனைகளோடு, எங்களுடைய சுமைகளோடு, வாழ்வின் சிக்கல்களோடு, ஒளிவு மறைவில்லாமல் எங்கள் பலத்தோடும் பலவீனத்தோடும் ஆண்டவரே பரிசுத்தரே, நான் நானாக வந்திருக்கிறேன். என் இருதயத்தை காண்கிற கடவுள் நீர். மனிதர் வெளி தோற்றத்தை பார்க்கிறார்கள், நீரோ எங்கள் இருதயத்தை காண்கிறவர். ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். இந்த இடத்தில் அநேக பேர் எத்தனையோ சுமைகளோடும் வேதனைகளோடும் கசப்புகளோடும் காயங்களோடும் இன்றைக்கு ஆண்டவர் இயேசுவின் அருளை பெற்றுக் கொள்வதற்காக நற்கருணை பிரசன்னத்திலே நமக்காக 24 மணித்தியாலமும் என் பிள்ளை எப்போது வரும் என்று சொல்லி ஏங்கி தவிக்கிற இந்த அற்புத ஆண்டவருடைய பிரசன்னத்திலே இருக்கிறோம். புனித அன்னை தெரேசா சொல்லுவார், வெண்ணிற வட்டவடியில் அப்பமாய் இருக்கிற உண்மையாய் இருக்கிற அந்த அப்பத்து.
ஆனால் ஒரு வார்த்தை சொல்லும், விடுதலை பெறுவாய் என்று சொல்லி. சாலமோன் புத்தகம் 16வது அதிகாரம் 12வது வசனம் சொல்லுங்க, பச்சிலையோ மூலிகையோ களிம்போ என் நோயை நீக்கவில்லை, ஆண்டவரின் வார்த்தை என் நோயை சுகப்படுத்துகிறது.
கடந்த 9 நாட்களாக பல்வேறுபட்ட நிலைகளில் எங்கள் மறை ஊழியருடைய மறையுரையோடு சேர்ந்து சிந்தித்த நாங்கள் இந்த நற்கருணை ஆண்டவரோடு எங்கள் வாழ்வு இணைய வேண்டும் என்று சொன்னார். ஆகவே ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவரே, நீர் இவ்வளவு காலமும் எங்களுக்கு செய்த எல்லா நன்மை தனங்களுக்காகவும் நன்றி சொல்கிறேன் ஆண்டவரே என்று போற்றி புகழ்ந்து பாடி இந்த ஆறுதல் வாக்களில் இணைந்து கொள்வோம். இயேசுவே, நற்கருணை நாதரே, போற்றுகின்ற எங்கள் நோய்களை குணப்படுத்தும் மாயிரும் இயேசுவே, துன்புறுவோரின் துயர் துடைப்பவரே, எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிக்கலாம். உம்மால் கூடுமா?
இசையாலும் அழகாய் தவிக்கின்ற பொழுதில் பயணத்தில் துணையாய் நீர் வாருமே.
நம்பிக்கை வழிகூட்டி வழிகாட்டுமே.
இறைவா வழிகாட்டுமே. உள்ளம் உடையும் போது உறவாய் வா இறைவா. கண்கள் கலங்கும் போது துணையாய் வா இறைவா. சிறகை இழந்த பறவை போல ஓடிந்த இணையாய் தரையில் வீழ்ந்து உம்மை பார்க்கிறேன். என் உதவி உன்னிடமே.
கடவுள், இந்த ஆண்டவர் எங்களுக்கு தேவை. ஏனெனில் இந்த நாட்களிலே நாங்கள் இந்த இயேசுவை தூர எங்கேயோ வைத்து விட்டோம். ஆகவேதான் ஆண்டவரிடத்திலே சரணடைந்தவர்களாக, முழங்கால் படியிட்டவர்களாக இந்த இயேசுவின், இந்த நற்கருணை ஆண்டவரின் ஆசீர் எங்களுக்குள் கடந்து வர எல்லா தேவைகளையும் ஒருநிலைப்படுத்தியவர்களாய் இயேசுவே.
மனித இதனை
விசுவாசத்தை உதவி பெறுக.
மாண்புயரே.